அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிர்மல் நானூற்றி பதினாலாவது ட்ரா பார்க்க போகிறோம். ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா எட்நூற்றி ஐம்பத்தெட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான நிர்மல் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி இருபத்தி ஏழு. நிர்மலோட ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் தான் வந்திருக்கு. நாலாம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கு. பழைய ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தெட்டு இதில் டபுள்ஸில் வந்திருக்கு. இன்றைக்கான ரிசல்ட்டும் டபுள்ஸில் தான் கொடுத்துருக்குறாங்க. ஏழ்நூற்றி இருபத்தேழு ஏழாம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. நாம் சி போர்டில் ஏழு மூணு கொடுத்துருந்தோம். ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா அதாவது ரெண்டு ஏழு வின் ஆயிருக்கு, ஏழு ரெண்டு வின் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு வின் ஆயிருக்கு. சி போர்டில் ஏழாம் நம்பர் வின் ஆயிருக்கு. அதுவும் போக ஏழாம் நம்பர் டபுள்ஸில் வந்தங்காட்டி இரநூத்தி எண்பத்தேழுன்னு கொடுத்துருந்தீங்கனாலுமே த்ரீ டிஜிட் வின் ஆயிருக்கு. ஏன்னா டபுள்ஸில் ஏழாம் நம்பர் வந்தங்காட்டி இன்றைக்கி ஒரு சூப்பரான box number three digit win ஆயிருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நிர்மலில் நம்ம மந்த்லி சார்ட்லேருந்து தனியாக பிரிச்சல் இதில் பெருக்கல் முறையில் எட்நூற்றி ஐம்பத்தெட்டு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லுது. எட்நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தெட்டு இதுலேருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏழ்நூற்றி இருபத்தேழு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நண்பா இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நம்ம டெய்லியும் முடிஞ்ச அளவுக்கு வின்னிங் கொடுத்துட்டு வர நண்பா. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மந்த்லி சார்ட் வந்து கர்னியா மட்டும் தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பன்னெண்டு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பன்னெண்டு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தி நாலு எட்நூற்றி அறுபத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி நாலு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ அறுபத்தஞ்சு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா ஆறுநூ ஐநூற்றி அறுபத்தாறு எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பது. இதில் எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஏழ்நூற்றி எண்பத்தேழு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது ஏழ்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எண்பத்தாறு இரநூத்தி அறுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பத்தொம்போது பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தொம்போது பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எழுபத்தாறு ஜீரோ எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினேழு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினேழு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பது எட்நூற்றி இருபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதிமூணு அறுநூற்றி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பது. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி அறுபத்தாறு எழுநூற்றி அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி எட்டு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி ஐம்பத்தி நாலு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எழுபது இரநூத்தி எண்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பது முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூறு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது இரநூறு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூறு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி நாலு நானூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூறு நோட் பண்ணிக்கிறோம். நானூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி நாற்பத்தேழு முந்நூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாலு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ தொண்ணூத்தாறு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் இருக்குது ஜீரோ தொண்ணூத்தாறு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூத்தாறு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி முப்பத்தேழு பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி பன்னெண்டு. ஒன்றாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி இருபத்தொன்று. அஞ் ரெண்டாம் நம்பர் பி போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது. அதாவது லாஸ்ட்டாக நடந்த கர்னியாவோட ரிசல்ட் இதுதான் ஐநூற்றி இருபத்தொன்று. இதில் பார்த்தீங்கன்னா பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி இருபத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தி நாலு முந்நூற்றி பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பன்னெண்டு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கர்னியா அறுநூற்றி எண்பத்தெட்டாவது ட்ரா பார்க்க போகிறோம். ஓல்டு செல் பார்த்தோம்னா ஐநூற்றி இருபத்தொன்று. ஓல்டு செல் டீம் ட்ரா நம்பரை வச்சு கர்னியாவோட guessing எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் ஆறு ஒன்று, பி போர்டில் மூணு எட்டு, சி போர்டில் ஒன்பது ரெண்டு. பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தொம்பது, அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு, அறுநூற்றி எண்பத்தொம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தொன்பது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தொன்பது, அடுத்தது முந்நூற்றி பன்னெண்டு, அடுத்தது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தொன்பது, அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று, தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு, தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு, இரநூத்தி எண்பத்தாறு, இரநூத்தி முப்பத்தி ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அதாவது முந்நூற்றி அறுபத்தொம்பது, நூற்றி எண்பத்தொம்பது, அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு, அடுத்தது நூற்றி எண்பத்தி ரெண்டு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது அறுபத்தி மூணு, பதினெட்டு, பதிமூணு, அறுபத்தெட்டு, முப்பத்தாறு, எண்பத்தொன்று, முப்பத்தொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு. பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்பது, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தொன்பது, முப்பத்தி ரெண்டு, தொண்ணூற்றி மூணு, இருபத்தெட்டு, தொண்ணூத்தெட்டு, இருபத்தி மூணு. ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா வைங்க அறுபத்தி ஒன்பது, பன்னெண்டு, பத்தொம்பது, அறுபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு, தொண்ணூத்தாறு, இருபத்தொன்று, பத்தொம்பது, இருபத் தொண்ணூற்றி ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய நம்பர்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் அப்படியே போர்டு மட்டும் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி போட்டுக்கிறோம், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஏபி போர்டுனா ஏபி போர்டு இதுதான், B C board, C A C board, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டு நம்ம கொடுத்துருக்குறோம். முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. ஏன்னா நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு வரோம். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. நன்றி நண்பா.